Hello viewers, Madras style chicken gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 4 டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன அளவு பட்டை, கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. கிரேவி நிறைய வேணும்னா நீங்கள் வெங்காயம் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா ரெட்டிஷாக வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினா தான் கிரேவி நல்லா திக்காக வரும். கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வரணும் வெங்காயம். இன்னும் கொஞ்சம் செவந்துச்சுன்னா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் ஒரு 3 பெரிய தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் இனிப்பாக வந்துடும், அதனால கொஞ்சம் அதை மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசைகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கணும், அப்போ தான் கிரேவி திக்காக வரும். பாருங்கள், அது கூட கொஞ்சம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டோன்னா நல்லாயிருக்கும். அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக சிக்கனில் வந்து ஏற்கனவே நம்ம வேக வைக்கும்போது நிறைய தண்ணி விடும். அதனால நம்ம தண்ணி ஆட் பண்ணும்போது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். கிரேவி நம்மளுக்கு வர பொறுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு, சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன், அதுக்குன்னு தனியாக எதுவுமே அரைக்கல, இதுவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் இப்போ ஆட் பண்ணக்கூடாது, அது லாஸ்ட்டாக நம்ம கிரேவி இறக்குற டைமில் கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இறக்கணும், நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இந்த அளவுக்கு. ஏற்கனவே இதுலேயும் சிக்கனில் தண்ணி விடும், அதனால் தண்ணி பார்த்து விட்டுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுனீங்கன்னா போதும். இது கொஞ்சம் கிரேவியாக கிடைக்கும். நம்மளுக்கு கிரேவி வேண்டான்னா தண்ணியை விட வேண்டாம், அதில் வர்ற தண்ணிலேயே அது நல்லா வெந்து வரும். அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம ரசம் சாம்பார் கூட அதை சாப்பிட்லாம். நம்ம இதுலேயே சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். இது நல்லா வெந்து வர வரைக்கும், எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
எனக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரணும். உங்களுக்கு நீங்கள் கலரி பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் தனியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. நல்லா திக்கு வர டைமில் நம்ம எடுத்துடலாம். இந்த டைமில் கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சு வரும். கொஞ்சம் மூடி போட்டு போட்டு வேக வச்சுட்டு எடுத்து பாருங்கள். அந்த கிரேவி வர அளவுக்கு நம்மளுக்கே தெரியும் இது ஓகேன்ற டைமில் நம்ம அதை இறக்கிடலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கிளறி விட்டிங்கன்னா இந்த டைமில் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு கிளறி விடுங்க. இப்போ இந்த டைமுக்கு எனக்கு போதும். அவ்வளோதான், சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.